வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். தேங்காய் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கடன்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வெளியான மகிழ்ச்சி தகவல். ஹஜ் கொண்டாட்டம் உலக அமைதிக்கான ஒரு சிறந்த செய்தியாகும் ஜனாதிபதி. காசாவில் தலைவிரித்தாடும் உணவுக்காக போர், அபகரிக்கப்பட்ட நிவாரணம். இனி விரிவான செய்திகள். இஸ்லாமியர்களின் நம்பிக்கையின்படி அல்லாஹ் மீதான இப்ராஹிம் நபியும் பக்தியும் ஒப்பற்ற தியாகத்தையும் குறிக்கும் ஹஜ் பெருநாள் இஸ்லாத்தின் ஐந்து பெரும் கடமைகளில் ஐந்தாவது கடமையாக கருதப்படும் மக்கா யாத்திரையின் காரணமாக தனித்துவமானதாக அமைவதாக ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புனித ஹஜ் பெருநாளுக்காக வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மதம் மானிட சமூகத்தை மனித நேயத்துடன் பூரணப்படுத்தவும் நல்ல சமுதாயத்தை உருவாக்கவும் எதிர்பார்க்கிறது. இந்த ஹஜ் யாத்திரை அர்ப்பணிப்பு மற்றும் தியாக வாழ்க்கை தொடர்பான உதாரணங்களை சித்தரிப்பதுடன் ஹஜ் கொண்டாட்டத்தின் முக்கிய நோக்கமாகவும் இருக்கிறது. உண்டு இல்லை என்ற இடைவெளி மற்றும் வேறுபாடுகளை கடந்து சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் உருவாக்குவது ஹஜ்ஜின் முக்கிய நோக்கங்களில் ஒன்றாகும். உலக மக்கள் அனைவரின் இதயங்களிலும் சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் தியாக உணர்வுகளை உருவாக்கும் ஹஜ் கொண்டாட்டம் உலக அமைதிக்கான ஒரு சிறந்த செய்தியாகும் என ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேங்காய் விலையில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேங்காய் மேம்பாட்டு ஆணையத்தை மேற்கோள் காட்டி அரசாங்க தகவல் திணைக்களம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. இதன்படி கொழும்பில் வாராந்திர புதிய தேங்காய் ஏலம் நடத்தப்பட்டுள்ளது. அதன்போது புதிய தேங்காயின் விலை ரூபா 143 என அறிவிக்கப்பட்டதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. நுண்நிதி கடன்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக உபகுழு ஒன்றை அமைக்க முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக அதிகாரமளித்தல் தொடர்பான அமைச்சக ஆலோசனை குழுவால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நுண்நிதி கடன்களால் கிராமப்புற பெண்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனை கருத்தில் கொண்டு அமைச்சக குழு உறுப்பினர்களின் முன்மொழிவின் அடிப்படையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே தெரிவித்தார். அதன்படி இந்த விடயம் குறித்து ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை முன்மொழிய பாராளுமன்ற உறுப்பினர் சமன்மலி குணசிங்க தலைமையில் உபகுழு நியமிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் நுண்நிதி கடன் பிரச்சினையை எதிர்கொள்ளும் மக்களுக்கு உதவுவதற்காக தொடர்புடைய நிறுவனங்களின் அதிகாரிகளை அழைத்து விவாதிக்கவும் பொருத்தமான திட்டங்களை முன்வைக்கவும் இந்த குழு நடவடிக்கை எடுக்கும் என அமைச்சர் கூறியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவில் விற்கப்படும் உணவுப் பொருட்களின் விலை 500 மடங்கு அதிக விலையில் விற்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவிற்கு அனுப்பப்படும் நிவாரண உதவிகளை சிலர் அபகரித்து வருவதால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உதாரணமாக காசாவில் ஒரு கிலோ சீனி இலங்கை மதிப்பில் 17,000 ரூபாவிற்கு விற்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. காசாவிற்கு அனுப்பப்படும் உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை தொடர்ந்தும் தடுத்து வைத்திருந்த இஸ்ரேல் உலக நாடுகளின் அழுத்தத்தை அடுத்த மார்ச் மாதம் முதல் மிக சிறிய அளவிலான பொருட்களை உள்ளே அனுப்ப தொடங்கியிருந்தது. இவ்வாறு சொற்ப அளவில் அனுப்பப்படும் பொருட்களை சிலர் அபகரித்து அதனை அதிக விலைக்கு காசாவில் விற்பனை செய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை ரூபாவின்படி காசாவில் ஒரு லீட்டர் சமையல் எண்ணெய் 15,000 ரூபாவிற்கும், ஒரு கிலோ உருளைக்கிழங்கு 7,000 ரூபாவிற்கும், ஒரு கோப்பி 6,000 ரூபாவிற்கும் விற்கப்படுகிறது. இஸ்ரேலின் தாக்குதலினால் இவ்வாறான வணிக மாபியாக்களிலும் காசாவில் அவல நிலை தொடர்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.